அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் புர்தாவினுடைய தொடரிலே போன தடவை ஒன்றாவது பிரிவை நாம் பார்த்தோம். இமாம் அவர்கள் தன்னை குறித்தே அதிலே சொல்லி வந்தார்கள். அடுத்த பிரிவில் அவர்கள் நஃப்சு சம்பந்தமான சில விஷயங்களை நமக்கு எடுத்து வைப்பார்கள். பலவிதமான கவி வடிவங்களில் புர்தாவை தொகிக்கு தொகுக்கக்கூடிய இமாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வெளிப்படுத்துகின்ற காதல் வரிகளையும் அதோடு சேர்த்து சில படிப்பினைகளையும் நமக்கு அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன்ன அம்மாரதி பிஸ்ஸூஇ மத்தஅலத் மின் ஜஹ்லிஹா பினதீரி ஷைபி வல் ஹரமி. ஃபஇன்ன அம்மாரதி, நிச்சயமாக என்னை ஏவு ஏவுகின்றது, என்னுடைய நஃப்சு என்னை ஏவுகின்றது, பிஸ்ஸூஇ கெட்டதை கொண்டு என்னுடைய நஃப்சு என்னை ஏவுகிறது, தீயதை கொண்டு என்னுடைய ஆன்மா என்னுடைய நஃப்சு என்னை ஏ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன்ன அம்மாரதி பிஸ்ஸூஇ மத்தஅலத் மின் ஜஹ்லிஹா பினதீரி ஷைபி வல் ஹரமி. ஃபஇன்ன அம்மாரதி, நிச்சயமாக என்னை ஏவு ஏவுகின்றது, என்னுடைய நஃப்சு என்னை ஏவுகின்றது, பிஸ்ஸூஇ கெட்டதை கொண்டு என்னுடைய நஃப்சு என்னை ஏவுகிறது, தீயதை கொண்டு என்னுடைய ஆன்மா என்னுடைய நஃப்சு என்னை ஏவுகிறது. மத்தஅலத் உபதேசம் பெறவில்லை, மின் ஜஹ்லிஹா நஃப்சினுடைய மடமைத்தனத்திலிருந்து அந்த நஃப்சு உபதேசம் பெறல, அந்த நஃப்சு என்ன பண்ணல, சரியான வழியில உபதேசம் பெறல அப்படிங்கிறாங்க. எப்படி தெரியுமா? பி நதீரி ஷைபி, பி நதீரி எச்சரிக்கைப்படுத்துவதை கொண்டு, அஷைபி நரைமுடியும், வல் ஹரமி முதுமையும், நரைமுடியும் முதுமையும் எச்சரிக்கைப்படுத்தியும் கூட அந்த நஃப்சு ஆகிறது தன்னுடைய மடமைத்தனத்திலிருந்து அது உபதேசம் பெறவில்லை, என்னையும் தீயதை கொண்டு அது ஏவுகிறது.
இன்ன அம்மாரதி பிசூஇ மத்தஅலத் மின் ஜஹலிஹா, நப்சு ஆகிறது அதனுடைய மடமைத்தனத்திலிருந்து அது உபதேசம் பெறாமல் என்னை வந்து தீயதை கொண்டு என்னை ஏவுகிறது. பினதீரி ஷைபி வல் ஹரமி, முதுமையும் நரைமுடியும் அதற்கு எச்சரிக்கை செய்தது செய்த போதிலும் கூட அது உணர்வு பெறவில்லை, அது உபதேசம் பெறவில்லை என்கிறார்கள். அதாவது நரைமுடியும் முதுமையும் வந்துருச்சு, இதுக்கு மேலும் நீ எதுக்கு காதல் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நப்சு அந்த இடத்துல ஏவுற மாதிரி. அப்போ அந்த நேரத்துல அவங்களுடைய நப்சு அவங்க அவங்க அந்த முதுமையும் இதையும் வந்து என்ன பண்ணுது, அவங்களை எச்சரிக்குது. அப்படியுமே அவங்களுடைய நப்சு என்ன பண்ணல, உபதே உணர்வு பெறல. ரசூலின் மீது காதல் தான் வைப்பேன் என்று சொல்ற மாதிரி இந்த இடத்துல நமக்கு என்ன பண்றாங்க இமாம் அவர்கள் சொல்லினாலும் அவர்கள் இன்னும் பல விஷயங்களை இந்த இடத்துல எடுத்து நமக்கு கூறுறாங்க. நப்சு ஆகிறது எப்பவுமே உன்னை தீமையை கொண்டு தான் உன்னை ஏவும் என்கிறார்கள். நப்சுனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விளக்கங்களை நம்ம பாக்குறதுக்கு நிறைய விதமான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனா நம்ம அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம் நப்சை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நப்சு என்றால் அதை பிரிவுகளிலே பிரிக்குகிறார்கள். நப்சே அம்மாரா என்கிறார்கள். நப்சே அம்மாரா, நப்சே லவ்வாமா, நப்சே முத்தும இன்னா, நப்சே முத்தும இன்னா போன்ற நிறைய நப்சுகள் நமக்கு குறிக்கிறாங்க. அதே போல நப்சே ராலியா, நப்சே மருளியா, நப்சே காமிலா, நப்சே கம்மிலா என்பதாக ஏழு வகையான நப்சு ஒருத்தனிடத்துல இருக்குது. இந்த ஏழு வகையான நப்ச ஒருத்தர் அறியணும் அப்படிங்கிறாங்க. நப்சே அம்மாரா குறித்து குரான்ல கூட வருது. ஒமா உபர்ரிஉ நப்சி இன்னன் நப்சல அம்மாரத்தும் பிஸ்ஸூஇ, நிச்சயமாக தீமையை கொண்டு ஏவுறதெல்லாம் நப்சே அம்மாரா என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே போல நப்சே லவ்வாமா குறித்து நம்ம பாக்குறோம். நப்சே லவ்வாமா லா உக்குசிமு பியௌமில் கியாமா வலா உக்குசிமு பின் நப்சில் லவ்வாமா என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே போல குரான்ல இன்னொரு இடத்துல யா ஐயத்துஹன் நப்சுல் முத்துமஇன்னா, நான் முத்துமஇன்னா அது என்கின்ற அந்த நப்சு அல்லாஹ் வந்து என்ன பண்றான், சாந்தி பெற்ற அந்த ஆத்மாவே என்று அல்லாஹ் அழைக்கிறான், நிம்மதி பெற்ற ஆத்மாவே என்று. யா ஐயத்துஹன் நப்சுல் முத்துமஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராலியா, ராலியாங்கிற நப்ஸ் அல்லாஹ் சொல்றான். மருளியா, ராலியத்த மருளியா, ஃபதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னதி என்பதாக எல்லாம் நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நப்சே அம்மாரா என்கின்ற அந்த நப்சு தான் ரொம்ப மிகவும் கடினமான ஒரு நப்சு. எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களையும் பொறாமையாக இருக்கட்டும், பொய் சொல்வதாக இருக்கட்டும், பிறர் மேல வெறுக்கிறத வெறுக்கிற தன்மைகளை நமக்கு உண்டு பண்ணக்கூடிய நப்சாக இருக்கட்டும், சாப்பாட்டு மேல பிரியத்தை ஆவலை வெளிப்படுத்தக்கூடிய நப்சாக இருக்கட்டும், பெண்ணின் மீது இச்சைகளையும் காதல்களையும் உண்டாக்கக்கூடிய நப்சாக இருக்கட்டும், தவறான எண்ணங்களை நமக்குள்ளே உட்படுத்தி அந்த நப்சு தன்னுடைய ஊசலாட்டங்களை வெளிப்படுத்தக்கூடிய நப்சாக இருக்கட்டும், எல்லா நப்சுமே எல்லா வகையான பாவங்களையும் தர்றது இந்த நப்சை அம்மாரா என்பதாக நமக்கு இமாம்கள் கற்றுத் தர்றாங்க. நப்சை அம்மாராவை யார் ஒருவன் அடக்குகிறானோ அவன்தான் ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவன் போகிறான் என்பதாகலாம் நமக்கு கருத்து தராங்க. கடைசியில காமிலா, காமிலான நப்சுக்கு அப்புறம் முக்கம்மிலா என்கின்ற நப்சு வரையிலும் நம்ம என்ன பண்ணணும், செல்லணும். அப்படாதான் அந்த அளவுக்கு அந்த படித்தரங்களை அந்த நப்சை அவன் அறிஞ்சிட்டான் அப்படின்னா அவன் எப்படி தெரியுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, யார் தன்னுடைய ஆத்மாவை அறிந்தாரோ அவர் தன்னுடைய ரப்பையே அறிந்து விட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, அவருடைய ரப்பையே அவர் அறிந்து விட்டார். அப்ப நான் ஆரிஃபும் பில்லாவாக அவர் மாறிவிட்டார் என்பதாக இமாம் அவர்கள் நமக்கு கற்றுத் தர்றாங்க. அடுத்தது பாருங்க, வலா அஅத்தத் மினல் ஃபிஅலில் ஜமீலி கிரா லைஃபின் அலம் பிரஅசி கைர முஹ்தஷமி என்பதாக சொல்றாங்க. வலா அஅத்தத், நான் ஏற்படுத்தி வைக்கவில்லை, நான் தயார்படுத்தி வைக்கவில்லை, மினல் ஃபிஅலி செயல்களிலிருந்து எதையுமே நான் தயார்படுத்தல, அல் ஜமீலி அழகிய செயல்களிலிருந்து எதையும் நான் தயார்படுத்தி வைக்கவில்லை, ஏற்படுத்தி வைக்கவில்லை. கிரா உபதேசி, கிரா அவர்களுக்கு உபசரிப்பதற்காக, யாருக்கு, லைஃபின் விருந்தாளியை உபசரிப்பதற்காக எந்த விதமான அழகிய செயல்களிலிருந்து எதையும் நான் ஏற்படுத்தி வைக்கவில்லை. ஏன் தெரியுமா? அலம் அபிரசி என்னுடைய தலையில் வந்து ஏறி இருக்கிறதே, என்னுடைய தலையை கொண்டு என்னுடைய தலையிலே ஏறி இருக்கிறதே, அலம்ம ஏறி இருக்கிறது, பிரசி என்னுடைய தலையிலே ஏறி இருக்கிறது, வைர முஹதஷமி வெட்கமே இல்லாமல் என்னுடைய தலையிலே வந்தேறி வந்து ஏறி இருக்கக்கூடிய என்னுடைய விருந்தாளியை உபசரிப்பதற்கு எந்த விதமான அழகிய செயல்களிலிருந்தும் நான் ஏற்படுத்தி வைக்கவில்லை, செய்யவில்லை என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர்களுடைய தலையில வந்து ஏறி இருக்கக்கூடியது அந்த நரைமுடி தான். நரைமுடியை தன்னுடைய விருந்தாளியாக அவங்க இந்த இடத்துல ஊமை செய்யறாங்க. நரைமுடி வந்து ஏறி இருக்குது, விருந்தாளி மாதிரி வந்து இருக்குது, வெக்கமே இல்லாம வேற இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு விருந்தாளி அப்படின்னா அவர் வந்து ஒரு வீட்டுக்கு போனாருன்னா மூணு நாள் அதற்கு மேல அவர் வந்து வெளியே வந்துடணும். அது வரைக்கும் தான் கண்ணியம் கொடுக்கப்படும். மூணு நாளுக்கு மேல அவரே என்ன பண்ணணும், நம்ம அவருடைய கண்ணியம் கருதி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடணும். அதுதான் விருந்தாளி விருந்துடைய முறை. ஆனா விருந்தாளி மாதிரி வந்து ஏறி இருக்குது அவங்களுடைய தலையில அந்த முடி, நரைமுடி. உபதேசம்லாம் செய்யுது, செஞ்சுட்டு அது வந்து என்ன பண்ணல, அவங்கள விட்டுட்டு மூணு நாளுக்கு அப்புறம் கூட போகல, எத்தனை ஆண்டு காலமாக கூடயே இருக்குது, விருந்தாளி மாதிரி வந்திருக்கிற, போமாட்டியா, வெக்கமே இல்லாம இருக்கிறியே அப்படின்னு சொல்லி தன்னுடைய நரைமுடி மீது சாட்டியவர்களாக அவங்க என்ன பண்றாங்க, சொல்றாங்க.
ஏன்னா விருந்தாளியை உபசரிக்கிறதுக்கு நம்மளுக்கு உணவு தேவை. அதே போல அந்த நரைமுடியுடைய அந்த உபதேசத்தை எல்லாம் நரைமுடிக்கு நம்ம விருந்து உபசரிக்கிறதுக்கு என்ன தேவைன்னா நல்ல அழகிய செயல்கள் நமக்கு தேவை. அழகிய செயல்கள் இந்த இடத்துல எதுவுமே இல்லை. நானும் உனக்கு கொடுக்க முடியாத மாதிரி நான் இருக்கிறேன், நான் கொடுக்க முடியலேன்னு சொல்லி என்னை விட்டு நீ போறியான்னு பார்த்தா நீனும் போக மாட்டேங்கிற, உனக்கும் வெக்கமே இல்லையா? நான் விருந்தாளிக்கு சாப்பாடே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலன்னா அவரு வெக்கப்பட்டு வெளியே போயிடணும், போன்னு சொல்ல வைக்க கூடாது. ஆனா எனக்கு விருந்தாளி மாதிரி வந்து ஏறி இருக்கிறியே, உனக்கு எந்த ஒரு செயல்களையும் நான் தரலையே, நீ அப்படியுமே என்னை விட்டுட்டு நீ போக மாட்டேங்கிறிய, வெக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி இமாம் அவங்க கேட்கிறாங்க. இந்த இடத்துல எதை மறைமுகமா சொல்றாங்கன்னா, நல்ல அமல்கள் எதையுமே நான் செய்யவில்லையே என்பதாக அவங்க வருத்தத்தோடு அவங்க கூறுகிறார்கள். மரணம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு வருத்தப்படுறாங்க. லவ் குந்து அஅலமு அன்னி மா உவக்கிருஹு கதம்து சிர்ரம் பதாலி மின்ஹு பில் கதமி. லவ் குந்து நான் ஆகியிருந்தால், அஅலமு அறிபவனாக ஆகியிருந்தால், அன்னி நிச்சயமாக நான், மா உவக்கிருஹு அதை வந்து ஏறி இருக்குது தெரியுமா, அந்த நரைமுடியை கௌரவிக்க மாட்டேன் என்பதாக நான் அறிந்திருந்தால், மா உவக்கிரு கௌரவிக்க மாட்டேன், ஹூ அந்த நரைமுடியை கௌரவிக்க மாட்டேன், கண்ணியப்படுத்த மாட்டேன் என்பதை நான் அறிந்திருந்தேனேயானால், கதம்து நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன், மறைத்திருப்பேன், சிர்ரன் மறைந்ததாக இருந்த பொழுதே மறைத்திருப்பேன். சிர்ரன் அப்படின்னா என்னது, மறைந்ததாக ரகசியமாட்டு இருக்கும் போதே அதை நான் மறைத்திருப்பேன். பதா ஆரம்பமாகிருந்து ஆரம்பமான ரகசியமான நேரத்திலே, ஆரம்பம் அர்த்தத்தை புல்லு வைக்கும் போது உங்களுக்கு புரியும் பாருங்க. லீ என்னிடத்திலே முளைத்து, ஆரம்பமாக முளைத்து ரகசியமாக மறைந்திருந்த தருணத்திலேயே நான் கதம் தூ நான் அதை மறைத்திருப்பேன். மின்ஹு அப்படின்னா அந்த நரைமுடியிலிருந்து, நரைமுடியிலிருந்து என்கிட்ட ஆரம்பமாவே வந்துருந்துச்சு இல்ல அப்படிங்கிறாங்க. பில் கதமி கத்தம் என்ற அந்த மையை கொண்டு நான் மறைத்திருப்பேன். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் விருந்தாளியா வந்திருக்கக்கூடிய நரைமுடிய உபசரிக்க மாட்டேன், விருந்து உபசரிக்கிற அளவுக்கு எனக்கு நல்ல செயல்கள்லாம் இல்ல அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஆரம்பத்திலேயே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, ஆரம்பமாக முதல்லயே என்கிட்ட வந்து ஒரு முடி நரைமுடி எப்படி வரும், ஒன்னு ரெண்டா ஃபர்ஸ்ட் வரும் இல்லையா, அதுக்கடுத்து தானே ஃபுல்லுமே படரும். அதான் சொல்றாங்க, ஆரம்பத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு முடியா என்கிட்ட ஆரம்பத்துல இருந்தப்ப கொஞ்சம் தான் இருந்திருக்கும், பார்த்தா பெரிய லெவல்ல தெரியாது நரைமுடி வந்திருக்கிறது. அந்த மாதிரி நரைமுடி வந்தப்பவே, ஆரம்பமாக வந்தப்பவே நான் கத்தம் என்கின்ற நம்ம சொல்றோம் இல்லையா, டை சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி டையை கொண்டு நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன், அந்த நரைமுடியை மறைச்சு வச்சிருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி இமாம் அவங்க சொல்றாங்க. லவ் குந்து அஅலமு அன்னி மா உவக்கிருஹு கதம்து சிர்ரம் பதாலி மின்ஹு பில் பில் கதமி.
என்னிடத்திலே வந்தேறி இருக்கக்கூடிய அந்த நரைமுடியை கண்ணியப்படுத்த மாட்டேன் என்பதை நான் அறிந்திருந்தேனேயானால் கதம் தூ நான் மறைத்திருப்பேன், சிர்ரம் பதாலி மின்கு அந்த நரைமுடியில் இருந்து என்னிடத்திலே ஆரம்பமாக வந்த சில முடிகள் ரகசியமாக இருந்திருக்கும் இல்லையா, அந்த ரகசியமான அந்த ஆரம்பமான முடிகளை கதம் து நான் மறைத்திருப்பேன், பில் கதமி கதம் என்கின்ற மையை கொண்டு அந்த முடியை நான் மறைத்திருப்பேன் என்பதாக இமாம் அவர்கள் சொல்கிறார்.